Hi friends, welcome to My Super Recipes. இன்றைக்கி ஒரு சிம்பிளாக அண்ட் டேஸ்டியான ஒரு துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போது நம்மளுக்கு மாங்காய் சீசனில் இந்த மாங்காய் வச்சு எப்படி ஒரு துவையல் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு ஒரு சின்ன அளவுக்கு மாங்காவை ஒரு பத்து துண்டுகளாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே வந்து ஒரு ஆறு ஏழு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல் அளவுக்கு பூண்டு, ஒரு அஞ்சாறு வரமிளகாவும் சேர்த்துக்குவோம். இது கூடவே வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இது கூடவே வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போது கடாயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குவோம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த உளுந்தம்பருப்பு நல்லா செவக்க வறுபடுற அளவுக்கு கொஞ்சம் வறுத்து விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா செவக்க வறுபட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துருக்கிற துவையலையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம் மாங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் போல் நம்ம இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாங்காய் துவையல் வந்து நல்லா ஒரு புளிப்பாகவும் நல்ல ஒரு காரசாரமான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். My super recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.